அந்த வரலாறுகள் மறைக்கப்பட்டு விட்டது. அந்த வரலாறுகள் மறைக்கப்பட்டு விட்டது. நம்ம நாட்டுடைய முதல் தேசிய கீதம் எதுன்னு தெரியுமா? சாரே ஜஹான் கே அச்சா. இதுதான் நாட்டுடைய முதல் தேசிய கீதம். இப்ப என்ன தேசிய கீதம் படிக்கிறீங்க? ஜனகணமன அணி அதை படிக்கிறீங்க. சரி, இப்படி வரலாறு நெடுகிலும் இஸ்லாமியர்கள் நாட்டுக்காக பாடுபட்டவர்கள் உயிர் தியாகம் எல்லாம் செஞ்சாங்க. அது மட்டுமல்லைங்க, நம்ம முஸ்லிம்கள் எப்படி நாட்டை நேசிச்சாங்கன்னா முரட்டுத்தனமான பக்தியை நேசிச்சாங்க. ஆங்கிலம் படிப்பது ஹராம் அப்படின்னு சொன்னாங்க, பேண்ட் போடுறது ஹராம்னு சொல்லி என்ன செஞ்சாங்க? அரசு பணி செய்வதை முஸ்லிம்கள் என்ன செஞ்சாங்க? வேணான்னு சொல்லி அன்றிலிருந்து இன்று வரைக்கும் என்ன செஞ்சாங்க? வெளிநாடுகளில் இஸ்லாமியர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அரசு பணிகளில் நமக்கு வேலை வாய்ப்பு நிறைய கிடையாது. எல்லா மக்களை விட அரசு பணிகளில் முஸ்லிம்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கிற காரணம் நாட்டை நேசித்தவர்கள் முஸ்லிம்கள். நாட்டை நேசித்தவர்கள் முஸ்லிம்கள். முரட்டுத்தனமான பக்தியில நேசிச்சவங்க முஸ்லிம்கள். பேண்ட் வேணான்னு சொன்னவங்க, பேண்ட் வெள்ளைக்காரங்க போட்ட பேண்ட் எனக்கு வேணான்னு சொன்னவங்க, வெள்ளைக்காரருடைய வேலை எனக்கு வேணான்னு சொன்னவங்க, அப்படிப்பட்ட இஸ்லாமியர்களை இன்னைக்கு நேசிக்கிறாங்க. மூடி மறைச்சது. இன்னைக்கு
இங்கிருந்து இங்கிருந்து
டெல்லி கோட்டையில போய் பார்த்தா, டெல்லி கோட்டையில பார்த்தா யார் பேர் இருக்கு தெரியுங்களா? ஆயிரக்கணக்கான பேர்கள் முஸ்லீம் பேர் தான் அங்க இருக்குது.
இங்கிருந்து.
நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த முஸ்லிம்கள். இது வரலாறு மறைக்கப்பட்டு மூடி மறைக்கப்பட்டு முஸ்லிம்களுடைய பேர் வந்து பாருங்க, சுதந்திர தின விழா தலைவர்களை போட்டிருக்காங்க. அந்த தலைவர்களை யார் யாரை போட்டிருக்காங்க தெரியுங்களா? ஒரு முஸ்லீம் தலைவர்கள் அதுல போடலை. அந்த நான் வச்சிருக்கேன் ஸ்டேட்டஸ். நாட்டுக்காக ஏனைய மக்களை விட பாடுபட்டவர்கள், ரத்தம் சிந்தியவர்கள், உயிர் தியாகம் செய்தவர்கள், இளைஞர்கள், முஸ்லிம் யாசின் போன்றவர்கள் பல இளைஞர்கள் தியாகம் செய்யப்பட்டாங்க. அது வரலாறுகள் மூடி மறைக்கப்பட்டு அதெல்லாம் பேசாம அதனால குழந்தைகளுக்கு அதை பற்றி சொல்றேன் நான். இந்த குழந்தைகளுக்கு தெரியாம போய்விடக்கூடாது வரலாறுகள். நம்மளும் வரலாறு தெரியல, நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். இதை கொண்டாடுவதற்கு முதல்ல உரிமை உள்ளவர்கள் முஸ்லிம்கள். இந்த கொடியை உருவாக்கிய சுரையாந்தாய் நாட்டுடைய சட்டத்திட்டங்களுக்கு முதன் முதலாக சட்டத்தை சொல்லிக் கொடுத்தவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள், முதல் கல்வி அமைச்சராக இருந்தவர். அதை மறந்துட்டாங்க. ஆ, அதெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். முதல்ல நம்மளும் தெரியல. அதனால சின்ன சின்ன ஒரு வார்த்தைகள் இல்லை நம்ம குழந்தைகள் சொல்ல வருவாங்க, அதை கேட்டு ரசிப்போம் இன்ஷா அல்லாஹ்.